Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செல்வ வளம் பெருக பிரியாணி இலை வச்சு நம்ம எப்படி பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் சிறப்புடன் வாழணும் அப்படின்னா அவங்க தன்னுடைய முயற்சியோடு கடினமாக உழைக்கணும். அப்படி கடினமாக உழைத்த முன்னேற்றம் இல்லாத பட்சத்தில் சில தெய்வீக வழிபாட்டையும் சில தாந்திரிக பரிகாரத்தையும் நாம் செய்யலாங்க. அதோட அருளால் அவர் செய்த முயற்சிகள் வெற்றியடைந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வீடியோவில் பிரியாணி இலையை வச்சு எந்த முறையில் பரிகாரம் செய்தால் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். தெய்வ அம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படின்னு பல பொருட்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாரின் விருப்பமான பொருட்கள் அப்படின்றது கணக்கில் அடங்காத பொருட்கள் இருக்குங்க. அந்த மாதிரி கணக்கில் அடங்காத பொருட்களுள் மிகவும் முக்கியமான பொருட்களாக திகழ்வது வாசனை நிறைந்த பொருட்கள். அதிலும் குறிப்பாக ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை போன்ற பொருட்கள் அனைத்தும் மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருட்களாக இருக்குங்க. இந்த பொருட்களை வைத்து நாம வழிபாடும் பரிகாரமும் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு செல்வ வளம் பெருக பிரியாணி இலை வச்சு தான் நம்ம பரிகாரத்தை பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த மாதிரி போகும்போது கிழியாத நல்ல பிரியாணி இலையை பார்த்து ஒரு மூணு இலையை எடுத்துட்டு அதோட நீல நிறம், பச்சை நிறம், சிவப்பு நிறம் இந்த மூணு நிறத்தில் ஏதாவது ஒரு ஸ்கெட்ச் பென் எடுத்துகிட்டு போனோங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே அமர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த இலையில மகாலட்சுமியோட பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதுனுங்க. இந்த மாதிரி எழுதி முடித்த பிறகு எப்போதும் போல பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரணுங்க. பொதுவாக பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு வரணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கூட மகாலட்சுமி தாயார் வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த மூணு இலையும் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மனசார வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இலைகளை வந்து பணம் நகை வச்சிருக்கிற இடத்துல வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நாம் உபயோகப்படுத்துகிற பர்ஸில், வேலெட்டில் எங்கே வேணாலும் இதை வச்சுக்கலாங்க. இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரம் நாம் வச்சிருக்கும் பணம் நகையுடன் சேர்வதால் பணமும் நகையும் பல மடங்கு அதிகரிக்கும். இலை கிழிந்து போகும் சூழ்நிலை வரும்போது மட்டும் அந்த இலையை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இதே முறையில் பிரியாணி இலையில எழுதி வந்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிருந்தாங்க. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைத்து செல்வ நிலை உயரும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை விட எளிமையான பரிகாரம் ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்ச ஒரு ஐந்து வாரத்துக்குள்ளவே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.